இப்போ ஆரோக்கியமான சிறுநீரகம் பார்த்தோம்னா, ஒரு கிட்னியை நம்ம ஹெல்தியா வச்சுக்கணும்னா கண்டிப்பா த்ரீ இம்பார்ட்டன்ட் திங்ஸ். ஒன்னு நீரின் அளவு. ஸோ நார்மலா நீர் எடுத்துக்கணும். சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஆறு லிட்டர் எடுத்துக்கணும், ஏழு லிட்டர் எடுத்துக்கணும், மூணு லிட்டர் எடுத்துக்கணும். யாருக்குமே தெரியாது கரெக்டா. தெரியாதுன்னா அவங்க அக்கத்துல பக்கத்துல கேட்கறது தான் இன்ஃபர்மேஷன். ஸோ கிளியரா பார்த்தோம்னா யூரினோட கலர் should be colourless. ரொம்ப டெக்னிக்கலா போனோம்னா thirty M L per K G body weight இந்த அளவு வரைக்கும் நீர் நம்ம டெய்லி எடுத்துக்கிட்டே ஆகணும் ஃபார் அடல்ட். பீடியாட்ரிக்கா இருந்தா ஒன் டுவெண்ட்டிலேருந்து one twenty five M L per K G body weight அந்த அளவுக்கு நீர் நீங்க எடுத்தே ஆகணும். ஸோ பெஸ்ட் is உங்க fluid intake should be normal, colour of the urine colourless. That's the first important point. ரெண்டாவது என்ன பாத்தீங்கன்னா, ரத்த கொதிப்பு எப்பவுமே கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். இல்லைன்னா கிரானிக் கிட்னி டிசீஸ் வரத்துக்கு வாய்ப்புண்டு. மூணாவது உங்க சர்க்கரையின் அளவு, டயபெட்டிஸா இருந்துச்சுன்னா சர்க்கரையின் அளவு கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். நாலாவது பாத்தீங்கன்னா நம்ம குவாலிஃபைடு ப்ரொஃபஷனல்ஸ் அவங்க சொல்ற மருந்து வைத்தியம் தான் பண்ணணும். நம்மளாவே ஓவர் the counter வலிக்கோ இல்லை எதுக்கோ எந்த மருந்துமே தேவையில்லாம நம்மளே எடுத்துக்க கூடாது. ஸோ இதெல்லாமே பிளஸ் உணவு, உடல் பருமன். உடல் பருமன் வராம இருந்துச்சுன்னா கண்டிப்பா ரத்த கொதிப்பும் கண்ட்ரோல்ல இருக்கும், சுகரும் வராது, அதுவும் கண்ட்ரோல்ல இருக்கும். So all these factors put together help in kidney health. Fresh fruits, fresh vegetables, local seasonal, preserve பண்ண எந்த உணவுப் பொருட்களும் எடுத்துக்க கூடாது. இன்னொன்னு ஒண்ணு பார்த்தீங்கன்னா chronic kidney disease of unknown origin சொல்லுவாங்க. That means எவ்வளோ இன்செக்டிசைட், பூச்சிக்கொல்லி மருந்து, இன்செக்டிசைட், பெஸ்டிசைடு உங்க உணவுல இருக்குதோ அந்த அளவுக்கு chronic kidney disease of unknown origin வரலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களால kitchen gardening, you know home gardening பண்ண முடிஞ்சா ரொம்ப நல்லது. It's not a practical solution, but that's the best solution. இப்போ அது நம்மளால பண்ண முடியல, அதுக்கு அடுத்தது என்ன ரூட்டுனா ப்ரிசர்வ்டு, பதப்பட்ட எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. எந்த உணவும் பதப்பட்ட உணவா இருக்கக்கூடாது. எல்லாமே லோக்கல், சீசனல், ட்ரெடிஷ்னலா இருக்கணும். கூறு போட்டு விற்கிறாங்கல்ல, அங்க பழம் வகைகள், அங்க காய்கறி வகைகள் வாங்கிக்கோங்க. ரீசன் என்னன்னா, மேபி பெரிய பெரிய கடையில நிறைய அளவுல அவங்க காயோ பழமோ வாங்கி வைக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நாள் அதிக அளவுல வாங்கி வைக்கும் போது அது கெட்டு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்காக அவங்க ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணலாம், which is not good for kidney health. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா நிறைய நம்ம சோடியம் ரிச் ஃபுட்ஸ், அதிக உப்புள்ள உணவுப் பொருட்கள் நம்ம ரெகுலரா எடுத்துட்டு இருக்கோம். இந்த form of junk food, processed food, preserved food, சிற்றுண்டி, ஃப்ராம் காரா சேவோம் பொடி, இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் சாப்பிட்டோம்னா கண்ணுக்கு தெரியாத அளவுல உப்பு அடங்கி இருக்குது. ஸோ உப்பு நம்ம தேவைக்கு மேல நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க, பத்து கிராம் பன்னெண்டு கிராம் வரைக்கும் உப்பு கூட சில பேர் சாப்பிட்றாங்க. ஆக்சுவலா வேர்ல்ட் Health ஆர்கனைசேஷன் என்ன சொல்றாங்கன்னா அஞ்சு கிராம் உப்புக்கு மேல கூடவே கூடாது.
ஆனா பத்துல இருந்து பன்னெண்டு கிராம் நம்ம உணவுல எடுத்துட்டு இருக்கோம். ரீசன் என்னன்னா, சாப்பிடும் போது மிளகா பொடி என்ன ரொம்ப கன்வீனியன்ட். ஏன்னா இட்லிக்கு பொடி எடுத்து வச்சு சாப்பிட்றோம். இல்லைன்னா மத்தியானம் ரச சாதமோ தயிர் சாதத்தோட ஊறுகாய் வச்சுக்கிறோம். மோரை மோரா குடிக்காம அதுல உப்பு போட்டு சாப்பிட்றோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமான உப்பு கடல் நிறைய உப்பாயிடுது. ஸோ உப்பின் அளவு குறைவா வச்சுக்கணும். That's very important. Last but not the லீஸ்ட்னா, எவ்வளோ அளவுல நம்ம கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறோம். அப்புறம் தேவையில்லாம நம்ம டயட்டிங், நிறைய பேர் கீட்டோஜெனிக் டயட்டிங் பண்றாங்க. கீட்டோஜெனிக் டயட்டிங்ல நிறைய ஃபேட் அவங்க இன்க்ளூட் பண்ணிட்டு நிறைய புரோட்டீன் இன்க்ளூட் பண்றாங்க, கார்போஹைட்ரேட்டை குறைச்சிக்கிறாங்க. அந்த சாப்பிட்ற கொழுப்பும் you know quality fat இல்லை. குவாலிட்டி ஃபேட் இல்லைன்னா அவங்கெல்லாம் ஓகே அவகாடோ எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா மீதி சீஸ், முட்டை, கோழி, மீன், ஆட்டுக்கறி அந்த மாதிரி உணவுப் பொருட்களை அதிகமா எடுத்துக்கிறாங்க. So they are insulting the kidney. அந்த டைம்ல நம்ம என்ன பாக்குறோம்னா யூரியா கிரியாட்டின் கூடுது, கிட்னியோட Health பாதிப்பாகுது, இர்ரிவர்சபிள் டேமேஜா போகுது. And at the same time அவங்க தண்ணி குடிக்கிறது இல்லை. ஸோ கீட்டோஜெனிக் டயட்ல அவங்க தண்ணி குடிக்காம வெறும் புரோட்டீனும் ஃபேட்டும் லோட் பண்ணும்போது அப்பதான் கீட்டோசிஸ் இன்டியூஸ் ஆகும். அந்த மாதிரி பட்சத்துல என்ன ஆகுதுன்னா யூரிக் ஆசிடும் கூடுது, கொலஸ்ட்ராலும் கூடுது, at the same time urea கிரியாட்டினும் கூடுது. So hydration is important. And தேவையில்லாம நம்ம லோட் பண்ற புரோட்டீன் அது கண்டிப்பா லோடே பண்ணக்கூடாது. So these are certain important things. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்க பிளட் சுகர் எப்பவுமே கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். பிளட் சுகர் கண்ட்ரோல்ல வரத்துக்கு நார் சத்து அதிகமா எடுத்துக்கணும், மாவு சத்து கொஞ்சம் லேசா, சிம்பிள் கார்போஹைட்ரேட் குறைவா வச்சுக்கணும், உடல் பிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும். இதெல்லாம் certain important things for maintaining good kidney health. So about two to two point five litres அந்த அளவு வரைக்கும் நீங்க நீர் எடுத்துக்கினா நல்லது. ஆனா உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் மட்டுமே தான் இருக்குதுன்னா urine output plus five hundred M L, அது கிட்னி ஃபெயிலியர் வந்த பிறகு. ப்ரிவென்ஷனுக்கு two to two point five litres is more than enough.